இன்ஃபர்மேஷன் தமிழ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் ரிசல்ட்டு நேற்று ஈவினிங்லேருந்து வந்துச்சா வரலையான்னு ஒரே கன்ஃபியூஷனில் இருந்து அக்டோபர் 2023 ரிசல்ட் பேஜில் ஏப்ரல் 2000 ரிசல்ட் வந்துச்சு அப்படின்ற அப்டேட் எல்லாமே வந்துருந்தது. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டில் அந்த சர்வரில் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இவங்களே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு Diploma result april 2024 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே என்டர் ரிஜிஸ்டர் நம்பர் அப்படின்னு இருக்குது, இங்கே பார்த்தீங்களா? ஸோ இதில் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிட்டு உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உதாரணத்துக்கு தான் இப்போ இந்த நம்பர் நான் டைப் பண்ணுறேன். ஏன்னா வெப்சைட் இப்போ கரெக்டாக வேலை செய்யுது அப்படின்றதுக்கு தான் டைப் பண்ணுறேன். ஸோ நம்பர் டைப் பண்ணது உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ ரிசல்ட்டு வந்தாச்சு. நீங்கள் உடனே உங்களுடைய ரிசல்ட் வந்து பார்த்துக்கலாம். ரிசல்ட்டு பார்க்கறதுக்கான லிங்க்குக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய ரிசல்ட்டு நீங்கள் இப்போ உடனே நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணாதான் ஜாயின் பண்ணுங்கள். டேரெக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. Thanks for வாட்சிங். நன்றி.